வணக்கம். திராவிட இயக்க தமிழர் பேரவையோட பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய ஐயா suba veerapandian அவர்கள் வந்து அண்மையில் உருட்டிய உருட்டுகள், முட்டிய முரட்டு முட்டுகள், கட்டிய சப்பை கட்டுகள், இதையெல்லாம் தான் பேசலாம்னு நினைக்கிறேன். திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசுவதில் ஐயாவுக்கு வந்து அனாதி பிரியம், அதில் தனி சுகம். தனது பிறவி பயனே திமுகவுக்காக பேசுறதான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள். இதுக்காக ஒட்டு திண்ணை அப்படின்னு பட்டம் பெற்றாலும் அந்த பட்டத்தை பெருமையோடு சொல்லிக் கொள்ளக்கூடிய ஆள் தான் ஐயா சுப வீ. இதுல வந்து அண்மையில திமுகவுக்காக மிக அருமையா முட்டு கொடுத்துருக்காரு. இப்ப மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு அண்ணன் திருமா வந்து தொடங்கியிருக்காங்க. அதுவே ஒரு நாடகம் என்பது வேற. ஆனா அதுல பேசுபொருளாக ஆகிற மது விலக்கு இது குறித்து வந்து தடாலடியா மது விலக்கை கொண்டு வர முடியாதுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சொன்னா மக்களோட கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அதனால வித்தியாசமா உருட்டுறாரு ஐயா சுப வீ. கோட்பாடு என்பது வேறு, நடைமுறை என்பது வேறு. மதுவிலக்குங்கிறது கோட்பாடு, அதை நடைமுறைப்படுத்துறதுல படுத்துறதுல வந்து சிக்கல் இருக்கு. இப்ப வந்து திண்டிவனம் இருக்கு, அந்த பக்கம் கடலூர் இருக்கு, நடுவுல பாண்டிச்சேரி இருக்கு. திண்டிவனத்தையும் கடலூர்லையும் மது இல்லாம மதுவிலக்கு அமல்ல இருந்தாலும் பாண்டிச்சேரியில மது இருக்கிற வேலையில இந்த மதுவிலக்கால பயன் இல்லை. அப்ப இதை வந்து நம்ம எப்படி பார்க்க முடியும்? இதைத்தான் அன்னைக்கே கருணாநிதி வந்து பற்றி எரியக்கூடிய நெருப்பு வளையத்துக்குள்ள கற்பூரத்தை வைத்துக்கொண்டு எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கேட்டாரு. நாம மது விலக்கு அப்படின்னா பாண்டிச்சேரிக்கு வருமானம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நேரடியா அண்ணல் அம்பேத்கர்கிட்ட போறார். ஏன்னா அண்ணன் திருமா முன்வைப்பதால அண்ணன் திருமாவுக்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமா அண்ணல் அம்பேத்கரே வந்து மதுவிலக்கு சாத்தியம் இல்லை, முட்டாள்தான் சொல்லிட்டாரு, நீ என்ன போராடுற என்பது போல ஒரு கருத்தை முன்வைக்கிறார். ஆனால் அம்பேத்கர் வந்து மதுவிலக்கு முட்டாள்தனம்னு சொன்னாரு அப்படின்னு அதை மேற்கோள் காட்டுறார். அண்ணல் அம்பேத்கர் வந்து எந்த காலகட்டத்தில் சொன்னாங்க, அன்னைக்கு புறச்சூழல் என்னவா இருந்தது, அன்னைக்கு அரசியல் என்னவா என்னவா இருந்தது, அன்னைக்கு வந்து பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு, பொருளாதார சூழல் என்னவா இருந்துச்சு, அதெல்லாம் தெரியல. ஆனா அன்னைக்கு அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை நேரடியாக கொண்டாந்து இந்த காலத்துக்கு பொருத்த பார்க்குறாங்க. அதே அண்ணல் அம்பேத்கர் வந்து ஆரிய படையெடுப்புன்னு ஒன்று நிகழவே இல்லைன்னாங்க, அதை ஐயா சுப வீ ஏத்துக்கிறாங்களா? அதே அண்ணல் அம்பேத்கர் வந்து வலிமையான நாடு வேணும், அதிகார குவிப்பு வேணும் அப்படின்னாரு, அதை ஏத்துக்கிறாங்களா? பெரியார் திராவிட நாடு அப்படின்னப்ப பெரியார்கிட்டே அதுல ஏற்பு இல்லை அப்படின்னவர் அண்ணல் அம்பேத்கர், அதையெல்லாம் ஏத்துக்கிறாங்களா? இது எப்படி? அதே அண்ணல் அம்பேத்கர் வந்து இந்து மதத்திலேருந்து பௌத்த மதத்துக்கு மாறுறார், ஆறு லட்சம் மக்களை கூட்டி கொண்டு போறார். அப்ப வந்து இருபத்தி ரெண்டு உறுதிமொழிகளை வைக்கிறார். அந்த இருபத்தி ரெண்டு உறுதிமொழிகள்ல பதினேழாவது உறுதிமொழி மது உள்ளிட்ட போதைப் பொருட்களுக்கு அடிமையாக மாட்டேன் என்பதுதான். அப்ப மதுவுக்கு எதிராக அண்ணல் அம்பேத்கர் இருந்தார் என்பதற்கான சான்று இது.
இப்படி வந்து அண்ணல் அம்பேத்கர் சொல்லி முற்று கொடுக்க பாக்குறாங்க. அம்பேத்கர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஐம்பத்தாறுல இறந்து போறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல அண்ணல் அம்பேத்கர் இறந்து போயிட்டார். மதுவிலக்கு முட்டாள்தனம் என்று சொன்னதாக ஐயா சுப.வீ சொல்லக்கூடிய அண்ணல் அம்பேத்கர். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல முதல் முதலாக மதுபான கடையை திறந்த கருணாநிதி எழுபத்தி நாலுல மூடுறார். அதாவது மதுவிலக்கை எழுபத்தி நாலுல கொண்டு வர்றார். திரும்ப மதுபான கடையை எம்ஜிஆர் திறந்தாரு. அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த கருணாநிதி அதை தொடர்ந்தார். இது வேற. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல மதுவிலக்கை கருணாநிதி கொண்டு வந்தார். கொண்டு வந்தப்ப இந்த அம்பேத்கரோட கூற்றுப்படி மதுவிலக்கு முட்டாள்தனம் அப்படின்னு கருணாநிதி தெரியலையா? அப்ப ஏன் கொண்டு வந்தாரு? சரி, இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்துக்குவோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுகவோட தேர்தல் அறிக்கையோட சிறப்பம்சமே மதுவிலக்கு தான். மது குடிப்பவனை மனிதாகவே இருக்க முடியாது அப்படின்னு முழங்கினார் ஐயா கருணாநிதி. ரெண்டாயிரத்தி பதினாறுல மதுவிலக்கை கொண்டு வருவேன் என்று சொன்ன போது அண்ணல் அம்பேத்கர் சொன்ன மதுவிலக்கு முட்டாள்தனம் கருத்து இல்லையா? சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எடுத்துக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் திமுக மதுவிலக்குங்கிற தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருக்கிறது. ஐயா சுபவியோட கவனத்துக்கு சொல்றேன், முன்னூத்தி அறுபதாவது வாக்குறுதியா இருக்கு. மதுவுக்கு அடிமையானவர்கள் மது பழக்கத்திலிருந்து விடுபடவும் படிப்படியாக மதுவிலக்கை மேற்கொள்ளவும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மக்கள் நலவாழ்வுத்துறையின் கீழ் மாவட்டங்கள் தோறும் மறுவாழ்வு மையங்கள் அமைக்கப்பட்டு மது பழக்கத்திற்கு ஆளானவர்களுக்கு உரிய மனநல சிகிச்சைகளும் பயிற்சியும் வழங்கப்படும்னு திமுகவோட முன்னூத்தி அறுபதாவது தேர்தல் வாக்குறுதியாக இந்த மதுவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப பதினாறுல வச்சப்ப பதினாறுல மதுவிலக்கு அப்படின்னு திமுக வச்சப்ப இருபத்தொன்னுல தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தப்ப அன்னைக்கு அண்ணல் அம்பேத்கரோட கூற்றுப்படி மதுவிலக்கு முட்டாள்தனம், அந்த முட்டாள்தனத்தை ஏன் செய்யணும் அப்படின்னு ஏன் திமுக குறைக்கல? இப்ப ஆட்சிக்கு வந்தவொடனே மது விலக்கு அப்படின்னோடனே உடனடியா அம்பேத்கர் தேவைப்படுறாரு. இன்னொரு கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, சங்க காலத்திலே கல் இருந்துச்சு, அப்ப கல் இருந்தப்ப இன்னைக்கு எப்படி மதுவை ஒழிக்க முடியும், மது விலக்கு சாத்தியம் இல்லைன்னு இன்னொரு கூட்டம் வித்தியாசம் அந்த பக்கம் முட்டு கொடுத்துட்டு இருக்குது. இப்படி இதுல ஒரு பக்கம் ஐயா சுவையோட உருட்டு, அந்த பக்கம் பார்ப்பனர்களை வந்து தமிழர்கள்னு இவங்க சொல்றாங்க. இந்த வந்து பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத அரசியலை வந்து இவங்க தமிழர் தமிழர் அல்லாதான்னு பிரிச்சுட்டாங்க. தமிழர் தமிழர் அல்லாதான்னு பிரிச்சு பார்ப்பனர்களை தமிழர்கள்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமான அதே உருட்டு ஐயா சுபவிக்கிட்ட. இந்த பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத அரசியல்லாம் வச்சாங்க. ஆனா திமுக கட்சி தொடங்கிய போது பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத அதை முடிச்சு விட்டுச்சு. திமுகவில் திமுகவோட கொள்கை வகுப்பு அணியில வி பி ராமன் ஒரு பார்ப்பனர் சேர்க்கப்பட்டார். திமுகவில் பார்ப்பனர் சேருவதில் பிரச்சனை இல்லை, நான் பார்ப்பனரை கொண்டே பார்ப்பனியத்தை ஒழிப்பண்ணு அண்ணா ஒரு உருட்டு உருட்டினார். அது தெரியுமா? அப்ப அங்கே முடிஞ்சு போச்சே. பார்ப்பனரை கொண்டே பார்ப்பனியத்தை ஒழிப்புன்னு சொல்லிட்டு பார்ப்பனர் கட்சியை சேர்த்துக்கிட்டாரே, கொள்கை வைப்பானிலே வச்சுட்டாரே. அப்புறம் பெரியார் வந்து பார்ப்பனர்களை தமிழர் இல்லைன்னு சொன்னாரா? சொன்னாரா? பெரியார் வந்து பார்ப்பனர்கள் வந்துருவாங்க தமிழன் சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனா அதே பெரியாரு நீதி கட்சியில வந்து முதல் ரெண்டு அமைச்சரவை, நீதி கட்சியில நீதி கட்சியை தொடங்குவதற்கு மூல விதையை வந்து ஐயா நடேசனார் தான். தியாகராயருங்கிற தெலுங்கரையும் மாதவன் நாயருங்கிற மலையாளி இணைச்சு அன்னைக்கு நடேசனார் தான் தென்னிந்திய அளவுரிமை சங்கம் தொடங்கி அதான் நீதி கட்சியா மாறுது. அப்படி மூலவர் வந்து முதல் மூலவர் வந்து நடேசனார். ஆனா அந்த கட்சியில அவருக்கு பிறகாக வந்த சுப்பராய ரெட்டி, பனகல் அரசர் அப்படின்னு பலர் வந்து முதலமைச்சராகிறாங்க, அமைச்சராகிறாங்க. ஆனா நடேசனாரால முதலமைச்சராக முடியல, அமைச்சராக முடியல, சென்னை மாநகர தந்தையா கூட ஆக முடியல. முதல் ரெண்டு அமைச்சரவையில தமிழருக்கான பிரதிநிதித்துவம் இல்லாம அதுக்கு பிறகு தமிழர்களை ஒண்ணு கூடி தமிழருக்கு வந்து நீதி கட்சி வஞ்சகம் புரியுது, தமிழருக்கான பிரதிநிதித்துவம் வேண்டும் கேட்ட பிறகு அன்னைக்கு சிவஞானம்னு ஒருத்தரை கொண்டாந்து மூணாவது அமைச்சரை நினைச்சாங்க. அந்த சமயத்துல ஐயா பெரியார் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் ஆந்திரர் தமிழர்னு தேவையில்லாத பிரச்சனை உருவாக்குறாங்க, இங்க தமிழர்கள் இல்லையா அப்படின்னு எடுத்துக்காட்ட சில பொறுப்புகளை சொல்லி அதுல தமிழர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி காட்டுறாரு. அப்படி சொல்லி காட்டுறப்ப ஐயர், சாஸ்திரி இவங்களை எல்லாம் காட்டுறாரு. இந்த பக்கம் என்ன சொல்றாரு, தமிழன் சொல்லாத, தமிழன் சொன்னா பாப்பா வந்துருவாங்கிறாரு. ஆனா இங்க பார்ப்பனர்களை பார்ப்பனர்களை ஆ நீதி கட்சி வந்து தெலுங்கர்களின் கட்சிங்கிற உண்மை புலப்பட்ட உடனே பார்ப்பனர்களை எல்லாம் இவர் தமிழன் காட்டுறாரு. அப்ப பெரியார் பண்ணது மோசடித்தனம் இல்லையா? அப்புறம் சொல்றாரு போலி தமிழ் தேசியவாதிகள், இவங்கெல்லாம் போலி தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசியவாதினா நாடு கேட்பாங்களா அப்படிங்கிறாரு. இன்னைக்கு இந்தியாங்கிற ஒன்றியத்துக்குள்ள tamilnadu இருந்தாலும் தமிழ்நாடுங்கிறது தமிழர்களின் தாயகம், தமிழர்களின் தேசம்தான். அமெரிக்காவோட நிர்வாக வசதிக்காக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் வந்து மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அப்படி தமிழ்நாடுங்கிறது தமிழர்களின் தாயகம், தமிழர்களின் தேசம். அது வடவேங்கடம், தென்குமரி, ஆயிடை, தமிழுகுரு நல்லுலகு என்ற அந்த நிலப்பரப்பு எல்லைகளா இல்லாம கூட இன்னைக்கு ஒரு குறுகிய நிலப்பரப்பா இருக்கு. இது தேசம்தான். இந்த தேசத்தில் வாழக்கூடிய மக்களுக்கான அரசியலை தான் தமிழ் தேசிய அரசியலாக நாங்க முன்வைக்கிறோம். நாம் தமிழக தொடங்குறப்ப நாங்க தனிநாடு பெற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லலை, நாங்க தமிழீழ தேசம் படைப்போம் அப்படிங்கிறோம். எப்படின்னா தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய உயரத்துக்கு போய் இந்தியாவில் ஆளக்கூடிய கட்சியை தீர்மானிக்க சொல்றதுக்கு போய் அன்னைக்கு வந்து ஆஹ் இந்தியாவோட வெளியுறவு கொள்கையை மாற்ற வழிவகை செய்யப்பட்டு இந்தியாவில் வாழக்கூடிய பல்வேறு மொழிவழி தேசியங்கள், பல்வேறு மாநிலங்கள், அதன் பிரதிநிதிகள் இவங்க எல்லாம் தமிழீழ கோரிக்கைக்கு ஆதரவாக வந்து ஆசியாவில் நமக்கு ஆதரவான ஒரு அணிச்சேர்க்கை நிகழ்ந்து இந்த மேற்கு வங்க இது கிழக்கு பாகிஸ்தானை வங்காளதேசமாக அம்மையார் இந்திரா காந்தி பிரித்து கொடுத்தது போல இந்தியாவோட வெளியுறவு கொள்கை மாற்றப்பட்ட பிறகு அன்னைக்கு ஆளக்கூடிய அரசு அன்னைக்கு எல்லாத்துக்கும் முன் வந்தால் காலம் கணிகிற போது தமிழீழம் வந்து பிறக்கும். அதை நோக்கிய பயணம் பாய்ச்சல் தான் நாம் தமிழர் கட்சியோட பாய்ச்சல். ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? இப்ப என்ன சொல்றீங்க? தனிநாடு கேட்கறது தான் தமிழ் தேசியம்ங்கிறீங்க. இப்ப அண்ணன் திருமாவை நீங்க எவ்வாறு சொல்றீங்க? அண்ணன் திருமாவை வந்து உண்மையான தமிழ் தேசியவாதி, seeman போலி தமிழ் தேசியவாதிங்கிறீங்க. அப்ப அண்ணன் திருமா உண்மையான தமிழ் தேசியவாதினா அவர் பார்லிமெண்ட்டுக்கு போறாரா இல்லையா? அவர் வந்து இந்திய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு அவர் வந்து கையெழுத்து போட்டு போறாரா இல்லையா? அவர் தனிநாடுங்கிற கோரிக்கையை வைக்காது அவர் இருக்காரா இல்லையா? அண்ணன் திருமாகிட்ட கேட்கிறார் செந்தில்வேல் ஒரு பேட்டியில, தமிழ் தேசியம் நீங்க பேசுறீங்க, நீங்க தனிநாடு கேட்கல என்ன? அப்ப சொல்றாரு, தமிழ் தேசத்துல ரெண்டு வகை இருக்கு, தீவிரமான ஒண்ணு இருக்கு, கலியருமால் தமிழரசன்லாம் அதை வச்சாங்க, நாங்க மாநில உரிமை சார்ந்து வைக்கிறோம், இதுவும் தமிழ் தேசியம்ங்கிறார். அப்ப அண்ணன் திருமா வந்து மாநில உரிமை சார்ந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு உட்பட்டு இந்தியாங்க கட்டமைப்புக்கு உட்பட்டு அவர் தமிழ் தேசியம் பேசலாம். ஆனா நாம் தமிழர் கட்சி பேசினா நீ தனித்தமிழ்நாடு கேட்பியாங்கிறீங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி போலி தமிழ் தேசியம்ங்கிறீங்கன்னா நீங்க காட்டுங்க ஒரு நாலு பேரை, இவங்கெல்லாம் உண்மையான தமிழ் தேசியவாதிகள்னு. அந்த உண்மையான தமிழ் தேசியவாதிகளை யார் தனிநாடு கேட்கிறா அப்படின்னு ஐயா சுப.வீ சொல்லணும். அப்ப நீங்க உண்மையான தமிழ் தேசியவாதின்னு சொல்லுவீங்க, அவங்க தனிநாடு கேட்க மாட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி தனிநாடு கேட்கணுமா? இந்த தனிநாடுங்கிற கோட்பாட்டை பற்றி பேசுவதற்கு இந்த திராவிட கூட்டத்துக்கு ஏதாவது தகுதி இருக்கா, அருகதை இருக்கா? அண்ணா அண்ணா செஞ்ச பித்தலாட்டம்னு சொல்லலாம். நான் திண்ணையில படுத்துக்கிட்டாவது திராவிட நாட்டை அடைவேன்னாரு. எந்த திண்ணையில? ஒட்டு திண்ணையிலையா? எங்க திராவிட நாட்டை அடைஞ்சாங்க? அடைந்தால் திராவிட நாடு, அடையவிட்டால் சுடுகாடு இருந்தாங்க. அந்த திராவிட நாட்டை அடைய சுடுகாட்டுக்கு போன எத்தனை பேரு? எத்தனை பேரு? அண்ணா சொன்னாரு பாருங்க, நம்ம ஆட்சியை பிடிச்சு திராவிட நாடு கேட்டு சட்டசபையில தீர்மானம் போடுவோம், ஆட்சியை கலைச்சு விட்டுருவாங்க, மறுபடியும் போய் மக்கள்கிட்ட நின்று வாக்கேட்டு ஆட்சியை பிடிச்சு நாம அதிகாரத்துக்கு போய் தீர்மானம் போடுவோம் சட்டசபையில, மறுபடியும் ஆட்சியை கலைச்சு விட்டுருவாங்க, மறுபடியும் போய் மக்கள்கிட்ட போய் வாக்கேட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து தீர்மானம் போடுவோம். தீர்மானம் போடுறப்ப இந்த முறை ஆட்சியை கலைக்க முடியாது, திராவிட நாட்டை கொடுத்தே தரணும் அப்படின்னாரு. இந்த வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டுங்கிற மாதிரி அண்ணா அன்னைக்கு ஒன்று சொல்லியிருக்காரு, அதையும் நம்பியிருக்காங்க. திராவிட நாடு அப்படிங்கிற பெயரை வந்து ஒரு பத்திரிகை கூட வைக்க வைக்காம திராவிட நாடு நட தொடங்கிய நடத்திய பத்திரிகையை அண்ணா பின்வாங்கிறாரு. கேரளாவில் வந்து மாட்டிறைச்சி விற்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு சிக்கல் வந்தப்ப பாஜக அரசுல இந்த ஆட்சி காலத்துல, மோடி ஆட்சி காலத்துல திராவிட நாடு அப்படின்னு ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகுது கேரளாவில். தமிழ்நாட்டுல திராவிட நாடுன்னு பேச துணிவு இருக்கா சுபவிக்கு? உங்க முத்துவேல கருணாநிதி ஸ்டாலின் அவரை பேச சொல்லுங்களேன் ஒரே ஒரு முறை. திராவிட நாடு கேட்க வேண்டாம். மாநில அரசை மத்திய அரசு ஒன்றிய அரசு வஞ்சித்தால், எங்களுக்கான உரிமைகளை கொடுக்க மறுத்தால், நிதி ஆதாரத்தை தர மறுத்தால் நாங்கள் திராவிட நாடு கேட்க வேண்டிய சூழல் வரும். எங்கள் மூலவர் மூதாதை அண்ணா போல திராவிட நாடு கேட்க வைத்து விடாதீர்கள் என்று ஒரே ஒரு தடவை உங்க முதலமைச்சர், சரி நம்ம முதலமைச்சர் முத்துவேல கருணாநிதி ஸ்டாலினை சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம், சொல்ல சொல்லுங்களேன். திமுகவோட மேடையில் இருந்துகிட்டு ஒரு தடவை நீங்க பேசுங்க ஐயா சுப.வீ ஐயா.
பெரியார் வந்து திராவிட நாடுன்னாரு, அப்புறம் கடைசி காலத்துல தனித்தமிழ்நாடு வந்துட்டாங்க. அப்படி பெரியாரோட முழக்கம் தனி நாடு தான், அது திராவிட நாடோ தனி தமிழ்நாடோ. மொழிவாரி மாநிலங்களுக்கு முன்பாக திராவிட நாடு கேட்டாரு, மொழிவாரி மாநிலங்கள் பிரிப்புக்கு பிறகாக தனித்தமிழ்நாடு வந்துட்டாருங்கிறாங்க. அப்ப ஐயா சுப.வீ தனித்தமிழ்நாடு கேட்கட்டும், கேட்க திராணி இருக்கா? ஒண்ணு திராவிட நாடு கேளுங்க, இது தனி தமிழ்நாடு கேளுங்க, கேட்க திராணி இருக்கா? அப்ப திராணி இல்லாத நீங்க பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கு? அப்புறம் கடைசியா சொல்றாரு, மொழிப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மொழி மொழிப்போரை சொல்றப்ப நடராசன் தாளமுத்துவெல்லாம் குறிப்பிடுறார். அதுல நடராசன் ஐயா மொழிப்போர்ல முதன்மையா இறந்து போன முதல் மொழிப்போர் ஈகிகள் நடராசனை குறிப்பிடுறப்ப அவர் வந்து கடைசி வரைக்கும் சமரசம் பண்ணாம இருந்தாரு. அவர் பெரியாரின் பெருந்தொண்டர், அதனாலதான் மன்னிப்பு கேட்காம சமரசம் பண்ணாம உயிர் விட்டாருங்கிறது. உண்மையிலே நடராசன் வந்து பெரியாரோட தொண்டர் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த தொண்டருக்கு பெரியார் உண்மையா இருந்தாரா? முப்பதுகளில் நடந்த மொழி போராட்டத்துல பெரியார் பங்கெடுத்தார், ஆதரித்தார், உண்மை. ஆனா அதே இந்தி மொழி ஆதிக்கத்துக்கு எதிராக அறுபதுகளில் நடந்த மொழி போராட்டத்தை பெரியார் எதிர்த்தார். இன்னும் சொல்ல போனா போராடக்கூடிய மாணவர்களை, இளைஞர்களை சுட்டுக் கொள்ளாம ஏன் விட்டு வச்சிருக்கீங்க, இந்த காளிகளை சுட்டுக் கொள்ளாம ஏன் விட்டு வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு போராடிய இளைஞர்களை, போராடிய மாணவர்களை கொச்சைப்படுத்தி அன்னைக்கு ஆதிக்கத்தின் பக்கம் நின்றவர் பெரியார். அப்ப நடராசன் பெரியாரின் தொண்டர் என்றால் நடராசனின் கோரிக்கை அதே கோரிக்கை, அதே நோக்கம், அதே முழக்கம், அதை வச்சுதான் அறுபதுல போராடுறாங்க. அப்படி போராடியவங்க பக்கம் நிக்காம அன்னைக்கு ஆண்ட மக்கள் மீது அடக்குமுறை கட்டவிழ்த்து விட்ட ஆதிக்க காங்கிரஸ் பக்கம்னார் பெரியார். இது நடராசனுக்கே பெரியார் செஞ்ச துரோகம் இல்லையா? இதுக்கு பதில் என்ன சொல்ல போறாரு ஐயா சுப.வீ? அப்புறம் கடைசியா சொல்லிட்டார், இன மொழி இன மொழி அப்படின்னு திராவிடம் அதை குறித்தாலும் காலப்போக்கில் திராவிடம் கருத்தியலாக மாறிவிட்டது. இங்க மார்க்சிய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர்கள் மார்க்சிய தமிழர்கள், அதே போல நாம வந்து கருத்தியலாளர் திராவிடர்கள், கருத்தியலாளர் திராவிடர்கள், மொழியால் இனத்தால் தமிழர்கள்ன்ட்டார். இவ்வளவு நாளா திராவிடியன் ஸ்டாக்குன்னாங்க, திராவிடியன் ஸ்டாக்கு திராவிட இனத்தை சேர்ந்தவன்னாங்க. இப்ப அடிச்ச அடியில அடிச்ச அடியில மார்க்சியத்தை ஏற்றுக்கொண்டவன் மார்க்சிய தமிழன் போல நாம் திராவிட தமிழன். திராவிடம்ங்கிற கருத்தியல் தான். ஒரு காலத்துல மொழி இனத்தை குறிச்சிருக்கலாம், இன்னைக்கு மொழி இனத்தை குறிக்கல, வெறும் ஐடியாலஜி தான். இனங்கிறது தமிழ் இனம் தான், மொழியும் தமிழ் தான், இனமும் தமிழ் தான்ட்டு விழுந்துட்டார். அப்ப அந்த இடத்துல முடிஞ்சு போச்சு. அப்புறம் அதிபராட்சி முறையை வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரிக்குதேன். எங்க பார்த்தீங்க, எங்க படிச்சீங்க? கண்ணாடியை தொடச்சு போட்டு படிச்சீங்களா ஒரு தடவை? நாம் என்ன சொல்றோம்? மக்களாட்சியின் தலைவர் ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர். இங்க வந்து பார்லிமன்ற கட்டட திறப்புக்கு கூப்பிடல. யாரா கூப்பிடல? ஜனாதிபதி திரௌபதி திரு முர்முவை கூப்பிடல. அப்ப வந்து தவறானது. மக்களாட்சியின் தலைவரே ஜனாதிபதி தான், அவரே கூப்பிடாம அந்த கட்டட திறப்பு நடக்கிறதுங்கிறது ஏற்பு இல்லை அப்படிங்கிறோம். அதே போல ஜனாதிபதி தான், குடியரசுத் தலைவர் தான் அந்த நாட்டோட முதல் குடிமகன். அப்ப முதல் குடிமகனே இங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலைன்னா இது என்ன மக்களாட்சி அப்படின்னு கேட்கிறோம். இன்னைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர்களால பார்லமெண்ட் உறுப்பினர்களால தேர்ந்தெடுக்கப்படலாம், அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்படணுங்கிறோம். அதை தாண்டி கூடுதலாக எந்த அதிகார வரம்பையும் ஜனாதிபதிக்கு சேர்க்கணும்னு நம்ம சொல்லலை. நம்ம ஆளுநர் பதவியை நீக்கணும்னு சொல்றமே ஒழிய ஜனாதிபதிக்கு கூடுதலாக அதிகாரங்கள் சேர்க்கப்படணும்னு சொல்லலை. அவங்க சட்டமன்ற பார்லமெண்ட் உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்படுறாங்க, அவங்க மக்களால் தேர்வு செய்யப்படணும். ஏன்னா மக்களாட்சியின் தலைவர் நாட்டின் முதல் குடிமகனே மக்களால் தேர்வு செய்யப்படலாம்னா இது சரியான ஜனநாயகமா இருக்காது அப்படின்னு சொல்றோம். அதே போல மக்களால் தேர்வு செய்யப்படாது நியமன உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ராஜ்யசபா எம்பிகள், இப்ப நிர்மலா சீதாராமன் போன்றவங்க, இந்த ராஜ்யசபா எம்பிகள் வந்து அமைச்சராக கூடாது, மத்திய அமைச்சராக கூடாது. மன்மோகன் சிங் பத்தாண்டு காலம் வந்து பிரதமராக இருந்தாரு, ஆனா மக்களால் தேர்வு செய்யப்படவே இல்லை. மக்களால் தேர்வு செய்யப்பட்டவங்க தான் அமைச்சராகணுங்கிறோம். இது ஜனநாயகத்துல ஒரு சீர்திருத்த முறை. ஆனா இது புரியாம அதிபராட்சி முறையை ஆதரிக்கிறோமா, இஷ்டத்துக்கு உலை தள்ளுறது, பிணாத்துறது. அப்புறம் கடைசியா வந்து நக்கல் பண்றாரு, நீங்க டெபாசிட் வாங்க மாட்டீங்க, அப்ப நூத்தி பதினேழு தொகுதி இல்லை, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கூட பெண்களை நிறுத்தலாம்னு. அறிவு நேர்மைங்கிறது நாணயங்கிறது குறைந்தபட்சம் கொஞ்சமாவது இருக்கா? பெண்களுக்கு சம வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி அளிக்குது. நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுது, தோல்வியடையுது, அது அப்பாற்பட்டது. ஆனா சரிசமமாக பெண்களுக்கு நூத்தி பதினேழு இடங்கள்ல வாய்ப்பு வழங்குறது போற்றத்தக்கது, கொண்டாடத்தக்கது. அதை போற்றுவதற்கு, கொண்டாடுவதற்கு வர கொண்டாடுவதற்கு வரவேற்பதற்கு குறைந்தபட்சமான நேர்மையோ நாணயமோ அரசியல் மாண்போ நாகரிகமோ இருக்கா சுபவிக்கு? அப்ப என்ன, நூத்தி பதினேழு தொகுதி சரிபாதி பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அது வந்து வரவேற்கத்தக்கதான், ஆயிரம் முரண்பாடு இருந்தாலும். ஆனா அதை வரவேற்கிற குணம் கூட இல்லை. ஏன்னா அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, வன்மம் கண்ணை மறைக்குது சுபவிக்கு. அதை நக்கல் பண்றாரு. அப்ப வெற்றி தோல்வியை வச்சு சொல்றாங்க, அதாவது நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்கல அப்படின்னு. சுபவிக்கு இயக்கம் இருக்கா? tamilnadu முழுக்க இயக்கம் இருக்கா? tamilnadu முழுக்க கிளை இருக்கா? தேர்தலில் போட்டி போட திராணி இருக்கா? உங்க இயக்கம் போட்டி போட்டா தேருமா தமிழ்நாட்டுல? ஒண்ணுமே இல்லாம ஒரு சாம்ராஜ்யம் போல கட்டெழுப்பி இருக்கும். எங்களுக்கும் தனி கட்சி இருக்கு, போட்டி போட இடம் இருக்கு. உங்களுக்கு என்ன இருக்கு? திமுக ஒட்டுண்ணி போல ஒட்டுத்தின போல ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ஹெச்ராஜா மேல புகார் கொடுத்தா கூட ஹெச்ராஜா என்ன வந்து அறிவாலயத்து பிச்சைக்காரன் சொல்றாரு அப்படின்னு நீங்க புகார் கொடுத்தா கூட திமுக அரசுல கூட ஹெச்ராஜா மேல வழக்கு போட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நீங்க அறிவாலயத்து பிச்சைக்காரனை தான் திமுக நினைக்குது. இப்படிப்பட்ட சுபவீ வந்து நாம் தமிழர் கட்சியை பேச ஏதாவது அருகதை இருக்கா? தாழ்மை இருக்கா? ஒண்ணும் இல்லை.